அடியார் பெருமை. தான் அடைந்த இறை அனுபவத்தை மற்றவரும் அடைய வேண்டும் என்ற சிறந்த சிந்தனை உடையவர்கள் அடியார்கள். எந்த பிரதிபலனும் பார்க்காமல் அனைவரிடத்தும் அன்பு செலுத்துபவர்கள் அடியார்கள். அடியாரின் சிறப்பை விளக்க ஒரு கதையை பார்க்கலாம். பறவைகள் அழகாக பறந்து கொண்டிருந்தன. பறவைகளை பிடிக்க வேடன் வலையை வீசுகிறான். இரையை பார்த்து மயங்கிய பறவைகள் இரையை நோக்கி சென்றன. வலையில் மாட்டிக்கொண்டு சிக்கி தவித்தன. பிறகு ஒற்றுமையாக செயல்பட்டு வலையுடன் பறந்து தப்பிச் சென்றன. வேடன் ஏமாந்து போனான். ஒற்றுமையாக இருந்ததால் மட்டுமே இதை சாதிக்க முடிந்தது. இன்னொரு கதையையும் பார்க்கலாம். ஒரு சிங்கம் மாடு எப்பொழுது தனியாக வரும் என்று சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தது. மாடு தனியே வந்ததும் அதை கொன்று தின்றது. அதேபோல் மற்றுமொரு மாடு தனியே வரும் என்று எதிர்பார்த்து சிங்கம் காத்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த தடவை மாடுகள் ஒற்றுமையாக இருக்க முடிவு செய்தது. சிங்கமோ காத்திருந்து காத்திருந்து பொறுமை இழந்து மாடுகளை தாக்க முயற்சி செய்தது. ஆனால் மாடுகள் ஒற்றுமையாக இருந்த காரணத்தினால் சிங்கத்தை அடித்து துரத்தின. பறவைகள் வேடனிடம் சிக்கிக் கொண்டது போல், மாடு சிங்கத்திடம் சிக்கிக் கொண்டது போல், நாமும் அஞ்ஞானம் என்னும் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறோம். அஞ்ஞானம் என்பது இந்த உடம்புதான் நான் என்று நினைத்து கொள்வது. இந்த அஞ்ஞானத்திடம் சிக்கிக் கொண்டதால் நமக்கு கிடைக்கப் போவது மரணம்.
வேடனிடம் இருந்து புறாக்கள் தப்பித்தது போல, சிங்கத்திடம் இருந்து மாடுகள் தப்பித்தது போல நாமும் அஞ்ஞானம் என்னும் பிடியிலிருந்து தப்பித்து முக்தியை அடைவதற்கு என்ன வழி? குருவின் பாதம் பணிந்து அவர் அருள் பெற்று அடியாருடன் கூடியிருப்பதே முக்தியை அடைவதற்கான வழி. பறவைகள் ஒன்று கூடி தப்பித்தது போல, மாடுகள் ஒன்று கூடி தப்பித்தது போல நாமும் அடியாரோடு கூடியிருந்து அஞ்ஞானம் என்னும் பிடியிலிருந்து விடுபட்டு மோட்சம் என்னும் ஆனந்த நிலையை அடையலாம். குருவின் மூலமாக இந்த உடல் நான் அல்ல, ஆத்மாவே நான் என்ற பேரறிவை பெற்றாலும் அதை நாம் அனுபவமாக உணர உதவி புரிவது அடியார்களே. வேதங்களை படிக்கும் பொழுது ஏற்படும் சந்தேகத்தை தெளிய வைப்பவர்கள் அடியார்கள். குருமார்களுடைய குரு பூஜை விழாவில் சிறப்பான பங்களிப்பை கொடுத்து குருநாதர் காட்டிக் கொடுத்த சத்திய பொருளை அனைவரும் உணர்ந்து பயன் பெறுமாறு சிறப்பாக நடத்தி கொடுப்பவர்கள் அடியார்கள். என்னதான் குருவிடம் ஆத்ம அறிவை பெற்றிருந்தாலும் பல பிறவிகளாக இந்த உடம்புதான் நான் என்ற அஞ்ஞானத்தினால் அவ்வப்போது உடல் உபாதைகளாலும் குடும்ப சூழ்நிலைகளாலும் கஷ்டங்கள் நேரும் பொழுது தான் ஒரு நித்திய சொரூபம் என்பதை மறந்து துயரங்கள் ஏற்படும் பொழுது அதில் தொய்வடையாமல் நமக்கு தெளிவை வழங்குபவர்கள் அடியார்கள். அடியார் உள்ளத்தில் இறைவன் நிறைந்து இருப்பார். அடியார் அனைவரின் பாதம் சரணம். நன்றி.